நடிகை தமன்னா கேடி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகத்தில் அறிமுகமானார். தொடர்ந்து பல தமிழ் படங்களிலும் நடித்த அவர் பாலிவுட்டிலும் என்ட்ரி ஆனார். அங்கும் அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததை அடுத்து பாலிவுட்டில் பிஸியான நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் லஸ்ட் ஸ்டோரிஸ் டூவில் நடித்தபோது அவருக்கும் விஜய் வர்மாவுக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இந்த சூழலில் தமன்னாவுடன் முதன் முதலாக டேட்டிங் சென்றது குறித்து விஜய் வர்மா சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறார். கேடி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகத்தில் அறிமுகமானவர் தான் தமன்னா. ரவிகிருஷ்ணன் ஹீரோவாக நடித்திருந்த அந்த படம் தோல்வியை சந்தித்தது. இருப்பினும் தமன்னாவின் அழகை பார்த்த தமிழ் திரையுலகம் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை வழங்கியது. வெறும் அழகு மட்டுமின்றி தனக்கு திறமையும் இருக்கிறது என்பதை கல்லூரி படத்தின் மூலம் நிரூபித்தார் தமன்னா. இதனை அடுத்து தமிழில் பிஸியாக வலம் வர ஆரம்பித்த அவர் அதன்படி விஜய், அஜித், கார்த்தி, ஜெயம் ரவி என முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடி போட்டார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மட்டும் அவர் மூன்று முன்னணி ஹீரோக்களுடன் நடித்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கிலும் கால் பதித்த தமன்னா அங்கும் தனது வெற்றி கொடியை நாட்டி ஜொலித்தார். இதனை அடுத்து தமிழில் அவருக்கு பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பித்தன. தமிழில் வாய்ப்புகள் குறைந்தாலும் பாலிவுட்டில் அவருக்கு சிறப்பான வரவேற்பை கொடுத்திருக்கிறது. அங்கு அவர் நடித்த Public Bouncer, Plan A Plan B super hit ஆகாவிட்டாலும் டீசெண்டான வரவேற்பை பெற்றது. சமீபத்தில் ஜிகர்தா, லஸ்ட் ஸ்டோரிஸ் டூ ஆகிய படங்களில் நடித்தார். அதேபோல் தெலுங்கிலும் அவர் பிஸியாகவே நடித்திருக்கிறார். அதன்படி வேதாளம் படத்தின் தெலுங்கு ரீமேக்கான போலோ சங்கரில் சிரஞ்சீவிக்கு ஜோடியாக நடித்திருந்தார். பாலிவுட்டில் கரை ஒதுங்கிய தமன்னாவை நெல்சன் திலீப் குமார் ஜெயிலர் படத்தின் மூலம் தமிழுக்கு அழைத்து வந்தார். அந்த படத்தில் காவாலா என்ற ஒரே ஒரு பாடலுக்கு நடனம் ஆடியிருந்தாலும் அந்த பாடலின் மூலம் ட்ரெண்டிங்கான உச்சத்துக்கே சென்றார். அவரது நடனத்தை பார்த்த ரசிகர்கள் சொக்கி போய் ஆனார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கிடையே லஸ்ட் ஸ்டோரி டூவில் நடித்தபோது அவருக்கும் விஜய் வர்மாவுக்கும் காதல் ஏற்பட்டது. அந்த காதலை இரண்டு பேருமே சமீபத்தில் தான் உறுதி செய்தனர். ஆனால் திருமணம் எப்போது நடக்கும் என்பது குறித்து எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. அதே சமயம் அவர்கள் விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என தமன்னா வீட்டில் வற்புறுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற பேச்சும் ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலும் அவர்களது திருமணம் ஹைதராபாத்தில் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.